அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம திவ்ய திருஷ்டி அப்படிங்கிற தலைப்பில் வர்றதை வந்து சாமி என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். அன்புங்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து வளர்த்திட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து சாமி எல்லா இடத்துலையுமே சொல்லிக்கிறாரு. இந்த அன்புங்கிறது இல்லாதங்காட்டிக்கு தான் வந்து மூட நம்பிக்கைங்கிறது அதிகமாக இருக்கிறதாவும் சாமி சொல்கிறார். ஆஸ்திரேலியாவில் வந்து இந்திய மக்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து மந்திரங்களை வந்து உச்சாரணம் செஞ்சுட்டு அதுக்கு வந்து மந்திரம் உச்சாரணம் பண்ணுறங்காட்டிக்கு மழை வர்றதா வந்து நினைக்கிறாங்க. அதுவும் போக மேலகா அப்படிங்கிற ஒரு ஜபம் பண்ணோம்னா மழை வர்றதா வந்து நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பல விதமான மூட நம்பிக்கைகள் இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப அறியாமையோட உச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். இப்போ வாழ்க்கைங்கிறது என்ன என்னவா இருக்குது? வம்பு பேச்சு பேசிக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு அவன் சரியா இருக்கான் இவன் சரியா இல்லைன்னு பேசிட்டு பொழுதை போக்கிட்டு சினிமா பாட்டு கேட்குறது, தேவையில்லாத வேலைகளெல்லாம் ஈடுபட்டுட்டு நேரத்தை செலவு பண்ணிட்டு இப்படி இருக்கிறதா நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாரு. அன்புங்கிறது வந்து எப்போ நமக்குள்ளார வந்து குடிகொள்ளுதோ அப்போ மற்ற கெட்ட விஷயங்களான துஷ்டர்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து விலகி போகிறதா சாமி நமக்கு சொல்கிறார். இப்படி காரணம் இல்லாத பொய் அபிமான சொந்தத்தை வந்து நம்ம வந்து விடணும். இந்த ப இந்த மாதிரி பொய்யான ஒரு சொந்தங்களை வந்து நம்ம விடணும். இந்த பற்றுதலை வந்து எப்போ விடுறோமோ அதுதான் நம்மளோட உண்மையான உடைமையாக இருக்குது. அந்த உண்மையான உடைமையை வந்து நம்ம வந்து வச்சுருக்கணும். இல்லைன்னா நமக்குள்ளார அழுத்தம்ங்கிறது ஏற்பட்டுறதா சாமி சொல்கிறார். பற்றுதலுங்கிறது நம்மளை அடிமையாக்கிடுது. ஆனால் உள்ளுக்குள்ளார அந்த ஆனந்தத்தை வந்து இருக்குது. அந்த ஆனந்தம் தான் ஜெயத்தை வந்து நமக்கு காமிக்குது. ஆனால் அந்த ஆனந்தத்தை வந்து நம்ம தொலைச்சிட்டு இந்த பற்றுதலுக்காக நம்ம தொலைச்சிட்றதா சாமி சொல்கிறார். ஹரி அப்படிங்கிற வார்த்தையோட பொருள் அபகரிப்பவன் அப்படின்னு சொல்லி பொருளாகுது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே நம்ம தொலைச்சிட்றோம். ஏன்னா உள்ளுக்குள்ளார தான் அந்த ஆனந்தம்ங்கிற விஷயம் இருக்குது. அந்த ஆனந்தத்தை வந்து நம்ம தொலைச்சிட்றதா சாமி நமக்கு சொல்கிறார். இப்போது சமீப காலத்தில் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் கரண்ட்டு வந்து தொடும்போது ஒரு பொருள் வந்து இன்னொரு இடத்துக்கு அந்த கரண்ட் வந்து பாஸ் ஆகுது. அதே மாதிரி அன்புங்கிறது ஒருத்தங்க கிட்ட இருந்து இன்னொருத்தங்களுக்கு பரிபூரணமாக அந்த அந்த போ அந்த பரிமா பரிமாற்றம் அந்த அந்த போகிறத வந்து நம்ம பார்க்க முடியறதா சாமி நமக்கு சொல்கிறார். அடுத்தது அழகு அப்படின்னா என்னன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறார். உண்மையான அழகுங்கிறது தியாகமாக தான் இருக்குது அப்படிங்கிறார். முக்கியமான அந்த உண்மையான வாழ்க்கையை வந்து வாழ்கிறோம். இந்த குறுகிய வாழ்க்கை எல்லாத்தையுமே நம்ம வந்து துறவு மனப்பான்மையில் துறந்து விட்டுறணும் அப்படிங்கிறார். எப்பவுமே கருப்பு நிறம் மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சாமி ஏற்கனவே பழைய இடத்துல சொல்லியிருக்கிறார். கருப்புங்கிறது ஒரு அருவருக்கத்தக்க ஒரு நிறம், அது வந்து எல்லா குணங்களையும் வந்து அபகரிச்சுக்குது. ஆனால் வெண்மைங்கிறது தியாக மனப்பான்மை கொண்ட நிறம். அந்த வெண்மைங்கிற குணத்தை வந்து நம்ம வளர்த்திக்கணும் அப்படின்னு சாமி நமக்கு சொல்றார். அன்பு நம்ம வந்து எவ்வளோ திருப்பி செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து அன்பு வந்து திருப்பி கிடைக்குது. இந்த அன்பு அழகு தான் உண்மையானது அப்படின்னு சாமி நமக்கு சொல்றார். எட்வர்ட் கார்பெண்டர் அப்படிங்கிறவர் ஒரு சிந்தனையை வந்து செய்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு உண்மையான சுகங்கிறது கிடைச்சிருச்சு. அப்போ அன்பின் உருவமாக இந்த ஜீவன் வந்து இருக்குது. ஜீவனுங்கிறது வந்து அன்பின் உருவமாக தான் இருக்கிறதா சாமி நமக்கு சொல்றார். புத்தர், கிறிஸ்து இவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்து வந்து நம்ம வந்து மயங்க வேண்டாம், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வந்து மயங்க வேண்டாம். அந்த அன்புங்கிறது வந்து உள்ளுக்குள்ளார ஊறி இருக்குது. அது அந்த ஊறி இருந்ததுன்னா, அந்த அன்புங்கிறது ஊறி இருந்ததுன்னா எல்லாமே நமக்கு கை கூடுறதா சாமி நமக்கு சொல்றார். அதே மாதிரி பிறருக்கு திருப்தியாக வந்து நடந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறார். நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறார். வேலையை வந்து பார்த்து கடவுள் வந்து சிரிக்கிறதா சாமி சொல்றார். நமக்குள்ளார இருக்கிற ஆத்மாவை வந்து பொய்யான பிரகிருதிக்காக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது ரொம்ப தப்பானது. உங்க ஆத்மாவை தப்பான வழியில வந்து நீங்க செலுத்தாதீங்க, அது உங்க உண்மைக்காகவும் சத்தியத்துக்காகவும் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்றார். அப்படி செலுத்தையில உங்களுக்கான மாற்றம்ங்கிறது கண்டிப்பா வர்றதா சாமி சொல்றார். அடுத்தது விதியை பத்தி சாமி சொல்றார். உண்மையான விதி அப்படின்னு என்னன்னா, நிலை நியாயமான அன்பு தான் அந்த விதியா இருக்குது. விதி அந்த அன்புங்கிறது தான் விதியா இருக்கிறதா சாமி சொல்றார். ஒரு குழந்தை விளையாடுது அப்படின்னா அது வளர்றது அது எல்லாமே விதி தான். அந்த பறவை மாதிரி வந்து ஒரு குழந்தை விளையாடுது. ஆனால் ஒரு பெரியவங்க வந்து என்னம்மா விளையாண்டுருக்கிறியா அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த குழந்தையோட மகிழ்ச்சியும் அந்த விளையாட்டும் ஒரு செகண்ட் நின்றுது. அதுக்கப்புறம் அந்த பெரியவங்க பார்க்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை நினச்சிட்டு விளையாடுது. அப்போ அந்த குழந்தைக்குள்ளே இருக்கிற அந்த சுதந்திரங்கிறது போயிருச்சு. இந்த மாதிரி ஆத்ம சுதந்திரங்கிறது நமக்குள்ளார இருந்து போயிடுறதா சாமி சொல்றார். ஒருத்தனுக்குள்ளார அந்த மனுஷன் வாழும்போது வந்து வெளியில வந்து அந்த கண்ணால் கேட்பது அந்த பஞ்சேந்திரியங்கள் வழியா வந்து அவங்க வாழ்றாங்க. ஆனா இது எல்லாமே வந்து தனக்குள்ளார இருக்கிற ஜீவன் தான் இந்திரியங்களா போயிட்டு இருக்கிறதா சாமி நமக்கு சொல்றார். இப்போ எப்படி சூரியன் வந்து பிரகாசிச்சதுன்னா அந்த சூரியன்கிட்ட மின்மினி பூச்சிகள் எல்லாமே போய் அந்த சூரியனோட விளக்க வெளிச்சத்தை வந்து அபகரிக்க போகுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அந்த அளவில்லாத ஜோதி தான் அந்த சூரியன். அதே மாதிரி நமக்குள்ளார இருக்கிற அந்த அந்த வஸ்துவும் அளவில்லாத ஒரு தன்மையுடையது. அதனால அந்த வஸ்துக்காக நீங்க வந்து எதையுமே வந்து இழந்துடாதீங்க, வெளியில வந்து ஆனந்தம் இருக்குதுன்னு தேடி போகாதீங்க அப்படிங்கிறத வந்து சாமி நமக்கு சொல்றார். இந்த இந்திரியங்கள் பின்னாடி வந்து இன்பம் இல்லை, உண்மையான ஆனந்தம்ங்கிறது அந்த உள்ளுக்குள்ளாரதான் வந்து அந்த சூரியனா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சாமி நமக்கு சொல்றார்.
இப்போ இதோட இந்த அத்தியாயங்களில் வந்த விஷயமெல்லாம் முடிஞ்சு. இதில் நம்ம என்ன பார்த்தோம்னா, விதினா என்னன்னு சொல்லி பார்த்தோம், அழகுனா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். விதினா என்னன்னு சொல்கிறாருன்னா சாமி அந்த அந்த தியாக மனப்பான்மையோடு இருக்கிறது தான் வந்து சாமி அழகுங்கிறார். விதிங்கிறது சுதந்திரத்தன்மையோடு இருக்கிறது தான் உண்மையான விதியாக இருக்குது அப்படிங்கிறார். இப்போது நாளைக்கு இன்னொரு அத்தியாயத்தில் வர்ற விஷயத்த நாளைக்கு நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.